நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் Astro கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து நம்ம Aadi பதினெட்டாம் நாள் நம்ம என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணால் நம்மளுக்கு வந்து இந்த வருஷம் பூராமே நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Aadi பதினெட்டு அப்படின்னாலே நமக்கு ஒரு மிக ஒரு அற்புதமான ஒரு நாள். என்னன்னா, அதாவது காவிரி தாயான அந்த காவிரி தாய் வந்து அந்த Aadi பதினெட்டு அன்னைக்கு பெருகி வரக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான ஒரு நாள், சரிங்களா? அப்ப இந்த ஏன் வந்து நம்ம தண்ணியை வந்து தெய்வமா வணங்குறோம் அப்படின்னா, நமக்கு வந்து நம்மளுடைய பூமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீரினால் மட்டுமே சூழப்பட்டுள்ள ஒரு பூமியா இருக்கு, சரிங்களா? அதனால நம்மளுடைய ஆதாரமே அப்படின்னு கேட்டீங்கன்னா வாழ்வாதாரமே தண்ணி தான். தண்ணி இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே செய்ய முடியாது இல்லைங்களா? விவசாயம் பண்ண முடியாது, குடிக்க தண்ணி இல்லைன்னா நம்ம ஜீவன் வாழ முடியாது. ஒரு உயிர் பிறக்கிறதுக்கு தண்ணி தேவை. அதாவது ஒரு சின்ன விதையா இருந்தாலும் கூட அது பிறக்கிறதுக்கு தண்ணி தேவை. அப்படிப்பட்ட அந்த தண்ணிக்கு, அதாவது நீருக்கு நன்றி சொல்லும் விதமாக தான் நம்ம இந்த Aadi பதினெட்டை நம்ம சிறப்பான ஒரு நாளா நம்ம கொண்டாடுறோம், சரிங்களா? Aadi பதினெட்டு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து வழக்கப்படி முன்னோர்களுக்கு அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரமாக போய் அவங்களுக்கு வழிபாடுகள் பண்ணுவாங்க. அதே மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்க, அந்த கன்னிமா கன்னி தெய்வத்தை கும்பிட்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு அன்னைக்கு காவிரி கரை ஓரமாக போய் கல், அதாவது ஏழு கன்னி தெய்வங்களை எடுத்து வச்சு அதுக்கு வாழை இலையில சாப்பாடு போட்டு அவல், பொறி, கல்கண்டு அல்லது சாதம், ஏதாவது கலந்த சாதம் அந்த மாதிரி எல்லாம் வச்சு தேங்காய் பழம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு ஊதுபத்தி பற்ற வச்சு கற்பூரம் பற்ற வச்சு அந்த கன்னி தெய்வத்தை கும்பிடக்கூடிய ஒரு நாளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Aadi பதினெட்டு தான், சரிங்களா? அப்போ நம்ம இந்த காவேரி தாயை நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறது? அதே மாதிரி பெண்கள் வந்து அந்த அன்னைக்கு மாங்கல்யம், அதாவது மாங்கல்யம் சொல்லக்கூடிய சரடு மாத்துனாங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரடு மாற்றும் போது அவங்களுக்கு ஆயுள் பலம், அதாவது கணவனுடைய ஆயுள் பலம் அதிகமாகும், மாங்கல்ய பலம் அதிகமாகும் அப்படிங்கிறதான் ஒரு நமக்கு வர நம்மளுடைய முன்னோர்கள் வழியில நமக்கு சொல்லிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த Aadi மாதம் பெருக்கன்னைக்கு Aadi பதினெட்டு அன்னைக்கு நம்ம எப்படி வீட்டில் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம், சரிங்களா? அதாவது ஒரு குடம், பித்தளை குடமோ அல்லது செம்பு குடமோ எடுத்து அதில் தண்ணி நிறச்சி அதில் வந்து மஞ்சத்தூள், ஏலக்காய், வெட்டி வேறு, நவதானியம், கொஞ்சம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு அந்த த நீரை வந்து நம்ம காவேரி தாயாக நினச்சி இந்த கலசத்துல காவேரி தாய் நீங்கள் ஆவாகனமாகி எங்களுடைய இல்லத்துக்கு வந்திருந்து எங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பெருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த கலசம் வச்சு ஒரு வாழலை வச்சு தேங்காய் பழம், சாதம், பழங்கள், அதாவது ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் வச்சு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாவல் பழம் கிடைச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த நாவல் பழத்துக்கு தான் அந்த Aadi 18 அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த நாவல் பழம் வச்சு பழங்கள் எல்லாம் வச்சு சாப்பாடு செஞ்சு மஞ்சள் கயிறு, சரிங்களா, மஞ்சள் கயிறு வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல நினச்சிக்கணும், சரிங்களா. ஏன்னா நமக்கு குலதெய்வம் வந்தால் தான் எந்த தெய்வமாக இருந்தாலும் நமக்கு அது சப்போர்ட் பண்ணும். அப்போ குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு உச்சிஷ்டா, அதாவது கணபதியை நம்ம வழிபாடு பண்ணிட்டு அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய நீரை காவேரி தாயா நினச்சி எங்களுடைய இல்லத்தில் சகல சௌபாக்கியமும் எங்களுடைய இல்லத்தில் நிலைச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காவேரி தாயை அந்த குடத்தில் இருக்கக்கூடிய கலசத்தில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணி நீங்கள் ஆவாகனம் பண்ணி அந்த நெய்வேத்தியம் எல்லாம் காட்டிட்டு தூப தீபாரதனை எல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படையலில் இருக்கக்கூடியதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா. அடுத்தது அப்புறமே நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா மஞ்சள் கரடு, அதாவது மஞ்சள் சரடு, இது வந்து கணவன் மனைவியாக செஞ்சால் ரொம்ப விசேஷம். கணவன் கையால் மனைவிக்கு அந்த மாங்கல்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாலி சரடை கட்ட சொல்லி அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு, பெரியவங்க வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்க காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது நமக்கு அந்த மாங்கல்ய பலம் அப்படிங்கிறது பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு விஷயமா நமக்கு அமையும், சரிங்களா. சரி, அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய நீரை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, அடுத்த நாள் காலையில் நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் காவேரி தாயை வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க. அடுத்த நாள் நீங்கள் ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து வீடெல்லாம் தெளித்து விட்டுட்டு உங்கள் வீட்டில் துளசி செடியோ அல்லது ஏதாவது ஒரு செடி இருந்தால் அந்த செடியில் அந்த நீரை விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த பூஜையானது நமக்கு சிறப்பான முறையில் நமக்கு நிறைவடைஞ்சிரும், சரிங்களா. அப்போ இந்த Aadi 18 அன்னைக்கு நீங்கள் என்ன பொருள் வாங்கினாலும் பெருகும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம், சரிங்களா. அப்போ தண்ணியை நீங்கள் வச்சு நீங்கள் நீரை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய வீட்டில் அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, அந்த நீர்னால நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நமக்கு என்ன ஆகும்னா மிக அற்புதமான முறையில் கிடைக்கும், சரிங்களா. சரி, Aadi 18 அன்னைக்கு எந்த பொருள் வாங்கினாலும் பெருகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம், சரிங்களா. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம் அப்படின்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில தங்கமும் வெள்ளியும் வாங்க முடியுமாங்க? நிச்சயமா வாங்க முடியாது. அப்போ மங்கள பொருட்களான மஞ்சள் தூள், சரிங்களா, அரிசி, பருப்பு, உப்பு, கல்லுப்பு, வெத்தலை பாக்கு, மகாலட்சுமியுடைய அம்சமான வெத்தலை பாக்கு, அடுத்தது மல்லிகைப்பூ, இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு அந்த வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சீங்கன்னா உங்களுடைய வீட்டில் செல்வம் மட்டும் இல்லை, தானியம் சொல்லக்கூடிய உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள் நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அந்த தானியம் இது எல்லாமே வந்து பெருகும். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன வேணுங்க? நமக்கு விவசாயம் செழிக்கணும். அப்போதான் என்ன பண்ணுவாங்க, நமக்கு அதாவது சாப்பாட்டுக்கு அரிசி கிடைக்கும். சரிங்களா? பணம் எவ்வளோ இருந்தாலும் அரிசி இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும் இல்லையா? அப்போ அந்த Aadi 18 அப்படிங்கிறது ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அப்போ விதை விதைக்கிறதுக்கு இந்த மாதிரி அறுவடை செய்யறதுக்கான காலகட்டம், அந்த விதையை நம்ம விதைச்சு அந்த அந்த நெல் தானியத்தை வந்து நம்மளை வளர வைக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் தான் இந்த Aadi 18. சரிங்களா? அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. Aadi மாதம் விதை விதைச்சிட்டா தை மாதம் அறுவடை பண்ணிடலாம். சரிங்களா? இதெல்லாம் Aadi மாதத்தோட சிறப்பு. நீங்கள் முறையாக வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த Aadi மாதத்துலேருந்து அடுத்த Aadi மாதத்துக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியத்தோட தீர்க்காயோட தீர்க்க சுமங்கலியா நல்லா உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் நிற நிறைஞ்சு வழியும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.